Hello friends, welcome back to the YouTube channel. இந்த வீடியோவில் நாம் ரொம்பவே முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து கவுன்சிலிங் ரிசல்ட் எப்போ வரும்னு எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக இருந்துகிட்ருப்பீங்க. அவங்களுக்காக தாங்க இந்த video. So round one, round two, round த்ரீன்னு இருக்கும். ரவுண்ட் ஒனில் வரவங்க எந்த மாதிரியான காலேஜஸ்லாம் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோ தாங்க இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரவுண்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன்ட்டி செவன்குள்ளே வந்தவங்க எல்லாமே இருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து நம்ம டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன் எயிட்டி கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. ஸோ ரவுண்ட் ஒனில் வரவங்க எந்த மாதிரியான டாப் காலேஜஸ் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் college, ப்ரைவேட் காலேஜஸ்னு செப்பரேட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் என்ன சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா college ஆஃப் engineering கிண்டி, இது வந்து chennai யில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. இந்த college நீங்கள் சூஸ் பண்ணலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது குரோம்பேட்டில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகப்பா college ஆஃப் டெக்னாலஜி, இது கிண்டியில் இருக்குது. பிஎஸ்ஜி college ஆஃப் டெக்னாலஜி, இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து வந்து தியாகராஜர் college ஆஃப் engineering, இது வந்து மதுரை டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. இது ஒன் ஆஃப் the famous காலேஜ்னு கூட சொல்லலாம். எல்லாத்துக்குமே இந்த காலேஜை பற்றி தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் college ஆஃப் டெக்னாலஜி, இதுவும் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் college ஆஃப் engineering, இது சேலமில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Alagappa Chettiar government college of engineering and technology, இந்த college வந்து காரைக்குடியில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் college ஆஃப் engineering, இந்த college வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வந்து லொக்கேட் ஆகியிருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் college ஆஃப் இன்ஜினியரிங்கில் ஐஆர்டிடி, இந்த college வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. இது எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான காலேஜஸ்ங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து government colleges and government aided colleges பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ் என்னென்னலாமே வந்து போகலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்என் college ஆஃப் engineering, இந்த college எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து chennai யில் லொக்கேட் ஆகியிருக்கு. அடுத்து பிஎஸ்ஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து குமரகுரு college ஆஃப் டெக்னாலஜி, இதுவும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Sri Venkateswara college of engineering, இந்த college வந்து chennai யில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. Next Sri Krishna college of engineering and technology, இந்த college வந்து கோயம்புத்தூரில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. அடுத்து ராஜலட்சுமி engineering college, இது chennai யில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து லொயாலா ஐகேம், இது வந்து நுங்கம்பாக்கம் chennai யில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து chennai இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதுவும் chennai யில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. அடுத்து ஆர்எம்கே engineering college, இது வந்து கும்மிடிப்பூண்டியில் வந்து லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Sri Eswar college of engineering, இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து மெப்கோ ஷ்லங்க் engineering college, இது சிவகாசி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. Next Bannari Amman institute of technology, இது சத்தியமங்கலத்தில் லொக்கேட் ஆகியிருக்குங்க.
நெக்ஸ்ட்டு வந்து எஸ்ஆர்எம் ஈஸ்வரி engineering college, இது chennai யில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து ஸ்ரீ சாய்ராம் engineering college, இது தாம்பரம்ல லொக்கேட் ஆகியிருக்குங்க. Next Saint Joseph college of engineering, இது வந்து chennai யில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட்டு ராமகிருஷ்ணா engineering college, இந்த college வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த college ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.